எல்லோருக்கும் வணக்கம். தலாய் லாமாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Action is more important than meditation. பல தியானங்களை மிகவும் போற்றியும் புகழ்ந்து சொல்வதை கேட்டிருப்பீர்கள். தியானம் செய்தால் அது அது கிடைக்கும், இது கிடைக்கும், அப்படி ஆகிவிடலாம், இப்படி ஆகிவிடலாம், பணம் கொட்டும், உங்களால் தூக்க முடியாத அளவுக்கு பணம் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் தலாய் லாமா என்ன சொல்கிறார்? தியானத்தை விட மிகவும் முக்கியமானது செயல். நீ ஏதாவது ஒன்று செய்து கொண்டிருக்க வேண்டும். நான்கு பேருக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறோம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார், நீ நான்கு பேருக்கு நல்லது செய்வதுதான் இறை வழிபாடு. நீ காலை மடக்கி கண்ணை மூடி மூச்சு அடக்கி செய்யும் தானத்தில் வரும் பயனை விட நான்கு பேருக்கு நன்மை செய்வதை இறைவன் விரும்புவான். இறைவன் உன் அருகில் வருவான் என்றால் நீ நான்கு பேருக்கு நல்ல நல்லபடியாக இருக்கிறாய். நீ கண்ணை மூடி காலை மடக்கி மூச்சை அடக்கி செய்யும் தியானத்தினால் யாருக்கும் எந்தவித பிரயோஜனம் கிடைக்காது. உனக்கு வேண்டும் என்றால் அதில் ஏதாவது நன்மை இருக்கலாம். ஆனால் நீ வெளியே வந்து உன்னை சுற்றி இருப்பவருக்கு நீ உதவும் பொழுது அதுக்கு அது இறைவனுக்கு நீ அன்பானவனாய் மாறுகிறாய், இறைவனுக்கு பிடித்தவனாய் மாறுகிறாய். உன்னால் உன்னால் நாலு பேருக்கு சந்தோஷம் கிடைக்கிறது, மகிழ்ச்சி கிடைக்கிறது, ஒரு நிம்மதி கிடைக்கிறது. அப்படி கிடைக்கும் போது இறைவனுக்கு உனது அவன் அவனுடைய அருளை உனக்கு அதிகமாக வருவான். உனது வாழ்க்கையை நல்ல முறையை பார்த்துக்கொள்வான். நீ நல்லா இருந்தால் உன்னை சுற்றியுள்ள நான்கு பேர் நான்கு பேர் நல்லா இருப்பார்கள் என்று தெரிவதால் இறைவன் உன் உடலை நல்ல முறையில் வைத்துக் கொள்வான். எனவே எப்பொழுதும் நான்கு பேருக்கு நல்லது கிடைக்கும்படி வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். தியானம் செய்யுங்கள், வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம். ஆனால் அதை விட மிக முக்கியமானது நான்கு பேருக்கு உதவி செய்வது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.